ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஐந்தாம் திருமொழி பதினோராவது பாசுரம். ஆடுக செங்கீரை பருவத்தின் கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். அன்னமும் மீன் உருவும் ஆளறியும் குறளும் ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே என்ன வலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழ் உலகும் உடையாய் ஆடுக ஆடுகவென்னு அன்ன நடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டனுரைத்ததமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் எண் திசையும் புகழ் மிக்கு இன்பம் அது எய்துவரே. அன்னமும் மீன் உருவும் ஆளறியும் குறளும் ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவென்னு அன்ன நடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் என் திசையும் புகழ்மிக்கு இன்பமது எய்துவரே. அன்னமும் அம்சரூபியாகவும் மீன் உருவும் மத்சரூபமும் மத்சாவதாரம் மீனாவதாரம் ஆளறியும் நரசிம்மனாகவும் குரலும் வாமனனுமாக ஆமையுமானவனை கூர்மாவதாரமுமானவன். அன்னமாக மீனாக நரசிம்மனாக வாமனனாக ஆமையுமானவனே கூர்மமுமானவனே ஆயர்கள் நாயகனே. அர்த்தம் சொல்லணுமா? கிருஷ்ணனும் மானவனே. அன்னமும் மீன் உருவும் ஆளறியும் குரலும் ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே என்ன பலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழ் உலகும் உடையாய் ஆடுக ஆடுகவென்னு. பாசுரத்தில் எப்படிதான் வந்தது? என்னுடைய துன்பங்கை போக்குவாய், ஏழு உலகத்தையும் உடையவாய் உடையவனே ஆடுக செங்கீரை என்று யார் சொன்னார்? அன்ன நடை மடவாள் அசோதை உகந்த பரிசு. அண்ணா நட அன்னை போன்ற அன்ன அன்னத்தை போன்ற நடத்தை உடையவளும் மடவாள் மடப்பம் என்கிற பெண்ணின் குணமும் உடைய யசோதை உகந்த பரிசு அருளி செய்த இல்லை உகந்த ஆசைப்பட்ட பிரியப்பட்டு சொன்ன உகந்து சொல்லப்பட்ட அந்த பரிசு இந்த பிரகாரம் இந்த இந்த முறையை இதை இந்த ஆற்றை அங்கப்பறை கொண்ட ஆற்றைன்னு சொல்லுவா பாருங்க ஆண்டாள். அதான் அந்த பரிசு அந்த முறையை. ஆன புகழ் புதுவை பட்டன் புரைத்த மமிழ். ஆன புகழ் ஏராளமான புகழ் உடையவர், புகழ் மிக்கவர்னு அர்த்தம் ஆன புகழ். புதுவை பட்டன் வில்லிபுத்தூருடைய பெரியாழ்வார் உரைத்த இந்த தமிழ் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார். இந்த பத்து பாசுரங்களையும் வல்லவர். வல்லவார்னு அர்த்தம் சொல்லியிருக்கேன். பாசுரங்களுக்கு பாசுரங்கள் தெரியும், பாசுரங்களுடைய பொருள் தெரியும், பாசுரங்களை எழுதி ஆழ்வாரோட உணர்வு என்ன அதையும் புரிந்து கொள்ள அவர்களால் முடியும். அப்படிப்பட்டவர்கள் தான் வல்லார். வல்லார் உலகில் என் திசையும் புகழ்மிக்கு, இந்த உலகத்தில் எல்லா பக்கங்களிலும் அவர்களுக்கு புகழ் உண்டு. இன்பமது இதுவரே, இன்பம் மிக்க இன்பத்தையும் பெறுவார்கள் அப்படின்னு இதை முடிக்கிறார். ஒன்றும் கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். பாசுரம் படி சொல்லாமா? அன்னமும் மீன் புருவும் ஆளரியும் குறளும் ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழ் உலகும் உடையாய் ஆடுக ஆடுகவென்னு அன்ன நடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் எண் திசையும் புகழ்மிக்கு இன்பமது எய்துவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.